அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம katirikamurumgakamangasambr போட்டு இப்போ சாம்பார் தான் செய்ய போகிறோம். என்னுடைய ஸ்டைலில் இரநூறு துவரம் பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி, பெரிய வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகா, ஒரு முழு பூண்டு உரித்தது, மஞ்சத்தூள், கொஞ்சம் ஆயில், தண்ணி ஊற்றி நல்லா நம்ம ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய ஒரு ஒரு ஸ்டெப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது சைட் பை சைடு வச்சுட்டு நம்ம வேறு ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக போடலாம், ஏன்னா நம்ம மறுபடியும் தாளிப்பு கொடுக்க போகிறோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வதக்கிட்டு ஒரு பெரிய தக்காளி அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிட்டே வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் இந்த ஆயிலே நல்லா நம்ம வதக்கலாம். வதக்கிட்டு வரும்போது இது காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளும் நான் ஆட் பண்ணுறேன். வேறு எந்த சாம்பார் பொடியோ வேறு எந்த பொடியோ நான் ஆட் பண்ணல. இது நல்லா கலந்து விட்டுட்டு வேக வைக்கிறதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணி போட்டு இது மூடி நம்ம வேக வச்சிடலாம். கொஞ்சமாக புளி வந்து நம்ம கொஞ்சம் சின்ன சைஸாக நம்ம ஊற வச்சிடலாம். நல்லா காயெல்லாம் வெந்துச்சான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய், அதுக்கப்புறமா புளி தண்ணி, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா நம்ம வந்து இதை கொதிக்க விட்டுடலாம். இதோடைய ஸ்பெஷல் தாளிப்பே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஒரு சின்ன கடாயில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, பாதி போல் வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம தாளிக்க போகிறோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து கருப்பாகிற மாதிரி நம்ம வந்து தாளிக்க போகிறோம். சாம்பார் கொதிச்சுட்டே இருக்கும்போது கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இதை வந்து கலர் பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனை விட தாண்டி நல்லா இது கலர் மாறிடணும். அப்படியே தூக்கி இந்த சாம்பாரில் கொட்டிட்டோன்னு வைங்களேன், செம்ம அரோமா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு katirikamurumgakamangasambr ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த செகண்ட் தாளிப்பு கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதுதான் ஹைலைட்டாக இருக்கும்.
இருந்தால் ஒரு லைக்கை தட்டிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.